ஓம் சாந்தி. சர்வதேச தியான நாளுக்கான தியானத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். ஒரு சில கணங்களுக்கு உலகிலுள்ள சத்தங்கள் அனைத்திற்கும் அப்பால் செல்லுங்கள். உலக செய்திகள், பிரிவினைகள், வாதி பிரதிவாதங்கள் அனைத்தையும் இந்த மண்டபத்திற்கும் அதன் சுவர்களுக்கும் அப்பால் விட்டுவிடுங்கள். அவை சென்று ஓய்வெடுக்கட்டும். இங்கு நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்திருப்பதற்கு ஒரேயொரு நோக்கமே உண்டு. அதுதான் அமைதி. இது அரசியல் அமைதி அல்ல. அந்த அமைதி உடன்படிக்கையால் ஏற்படுவது. ஆனால் இதுவோ இதயத்தின் மூச்சாகிய நிஜ அமைதி. அமைதியே மூச்சு. இந்த மூச்சினை உள்ளெடுங்கள். அது வெளியே செல்வதை உணருங்கள். இவ்வாறு அமைதியை உள்ளெடுத்து வெளிவிடும் பொழுது மென்மையாகின்ற உணர்வு எனக்கு ஏற்படுகின்றது. இது எனக்குள்ளே உள்ளத்துள் வாழும் ஆழமான அமைதியுடன் இணைகின்றது. அமைதி பரவுகின்றது.
நாம் இங்கு ஓய்வாக இருக்கின்றோம். நான் அமைதியாக இருக்கும்போது அந்த அமைதியை என்னுடன் வைத்திருக்காது அதை வெளிவிடுகின்றேன். ஒலி காற்றில் கலப்பது போல, சுடரிலிருந்து வெப்பம் பரவுவது போலவும் அமைதியை பரப்புகின்றேன். ஒளி அதன் மூலத்திலிருந்து வெளிச்சத்தை கொடுப்பதைப் போல அமைதியும் பரவுகின்றது. அமைதியை தேடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் அமைதியை பரப்புகின்றோம். அனைவரையும் அது சென்றடைகின்றது. சிறுவர்களையும் பெரியவர்களையும் தலைவர்களையும் மற்றவர்களையும் அந்த அமைதியை உணர்வதற்காக அதனை அனுப்புகின்றோம். மேலும் அனைத்து வகையான உயிரினங்களையும் வானை இனிய பாடல்கள் பாடி பறக்கும் பறவைகளையும் அது சென்றடைகின்றது. கடலில் அமைதியாக ஓடித்திரியும் மீன்களையும் இது சென்றடைகின்றது.
சிறிய பெரிய காடுகளில் இருக்கும் மிருகங்களையும் இது சென்றடைகின்றது. மேலும் எமது கண்ணுக்கு தெரியாத சிறிய உயிரினங்களுக்கும் அது சென்றடைகின்றது. நாம் அமைதியை தரைக்கும் கடலுக்கும் வானத்திற்கும் உயர்ந்த மலைகளுக்கும் ஓடோடி நீர்வீழ்ச்சிகளாய் போய்ச் சேரும் நீரிணை நீரிணைகளுக்கும் காடுகளுக்கும் பெருங்கடல்களுக்கும் அனுப்புகின்றோம். என்னுள் இருக்கும் அமைதியை அனைவரும் இக்கணத்தில் உணர்கின்றார்கள். நாம் அமைதி தூதுவர்களாகின்றோம். அமைதி கலங்கரை விளக்காகின்றோம். அமைதி ஒளியைப் போன்று பயணிக்கின்றது. நாம் சக்தி வாய்ந்த மேன்மையான எண்ணத்தோடு இந்த அமைதியை உலகுக்கு பரப்புகின்றோம். இந்த தியானத்தை நாம் முடித்தவுடன் மட்டும் இந்த அமைதி முடியவில்லை. ஆனால் இது சூழலில் பரவி விடுகின்றது. இது நாம் எங்கு சென்றாலும் எங்களுடன் பயணிக்கின்றது.
இதயத்துடன் இதயமாக பயணிக்கின்றது. ஓரிடத்தில் இருந்து கொண்டு இன்னொரு இடத்திற்கும் பயணிக்கின்றது. எல்லையற்று பயணிக்கின்றது. உலகிலுள்ள அனைவரும் அமைதியை அறியட்டும், அமைதியை உணரட்டும். அமைதி என்ற சுவாச காற்றை சுவாசிக்கட்டும். இது இங்கே இப்போது என்னுடன் ஆரம்பிக்கட்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நான் தூய்மையான ஆத்மா. எனது எண்ணம், வார்த்தை, தொடர்புகளில் நான் தூய்மையை கடைபிடிக்கின்றேன். நான் அதி உயர்ந்த தந்தையின் குழந்தை. நான் அதி உயர்ந்த ஆத்மா. மேன்மையான எண்ணங்கள், ஞான பொக்கிஷம், சக்தியின் பொக்கிஷம், நற்குணங்களின் பொக்கிஷம் போன்றவற்றை நான் தந்தையிடமிருந்து பெறுகின்றேன். இவை அழிக்கப்பட முடியாதது. நான் நினைவு சக்தியால் இவற்றை சேமிக்கின்றேன். ஆத்மாவாகிய நான் ஒரு புள்ளியாகி அழியாத பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்கின்றேன். தந்தையுடனான உறவு முறைகளூடாக நான் அவர் மீது அதிக நினைவை கொண்டிருக்கின்றேன்.
சேமிப்பு கணக்கை அதிகரிப்பதன் மூலம் நானும் திருப்தியாக இருந்து மற்றவர்களும் திருப்தியாக இருப்பதை நான் உணர்கின்றேன். இந்த நேரம் மேன்மையான செயல்களை செய்வதற்கான நேரம். நான் என்று கூறும் போதெல்லாம் நான் ஒரு ஆத்மா என்று நினைக்கின்றேன். எனது என்று கூறும் போதெல்லாம் எனது பாபா என்று நினைவு செய்கின்றேன். ஆத்மா என்ற விழிப்புணர்வில் இருந்து நான் எனது சுயமரியாதையில் நிலைத்திருக்கின்றேன். இத்தகைய ஸ்திதியில் நான் இருப்பதால் ஏனையோருக்கும் மரியாதை வழங்குகின்றேன். நான் சந்தோஷம் என்ற செல்வத்தை பெற்றுக்கொள்கின்றேன். சந்தோஷம் என்ற ஆரோக்கியத்தை கொண்டிருக்கின்றேன். நானும் சந்தோஷமாக இருந்து ஏனையவர்களுக்கும் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்தளிக்கின்றேன். ஆத்மாவாகிய நான் தீர்வுகளின் சொரூபமாக இருக்கின்றேன். பாபாவின் இதய சிம்மாசனம் எனது உரிமையாகும். ஊக்கம், உற்சாகம், தைரியத்தை நான் கொண்டிருக்கின்றேன். இதன் மூலமாக நான் இரட்டை சேவை செய்கின்றேன். நான் கருணை நிறைந்த ஆத்மா. ஓம் சாந்தி.